ரெண்டு கொஸ்டின் மட்டும் ஆன்சர் தப்பா இருந்துச்சு. அது மட்டும் என்னன்னு பார்த்துக்கம்மா. போ, இதே கிளாஸ்ல நீ மட்டும் தான் ஒழுங்கா படிக்கிற. எப்படியாவது இந்த பிள்ளைகளை சென்டம் மார்க் வாங்குற மாதிரி பாரு, போ. அடுத்தது யாரு? சுபின். வாங்க சார், வாங்க. பின்னாடி பெஞ்சில் உட்காந்துக்கிறது, நல்லா மாப்பிள்ளை பெஞ்சில் உட்காந்துக்கிட்டு நல்லா சீட்டு தேய்ச்சிக்கிட்டு கதை ஓடிக்கிட்டு இருக்கு. ஒன்றும் படிக்கிற பாடு இல்லை. ஆ, எதுக்கு நீ பள்ளிக்கூடத்துக்கு வர? எனக்கு தெரியணும். பேப்பரில் ஒன்றும் இல்லை, எல்லாம் முட்டை. ஆ, பேர் மட்டும் எழுதி வச்சிருக்க. ஆ, என்ன நினச்சிட்டு இருக்க? ஆ டீச்சர், வலிக்கு டீச்சர், வலிக்கு டீச்சர், இனிமே ஒழுங்கா படிப்பேன் டீச்சர், விட்டுருங்க டீச்சர். சும்மா டைம் பாஸுக்கு பள்ளிக்கூடத்துக்கு வந்து வந்து உட்காந்து பெஞ்சு தேய்ச்சிட்டு போற. ஆ, ஒரு நாள் அது ஒரு டெஸ்ட் அது ஒழுங்கா எழுதிருப்பியா? எப்போ பார்த்தாலும் இந்த கேன்டீன்ல மூணு பேரும் சேர்ந்து உட்காந்துக்கிட்டு திங்கிறத மட்டும்தான் வேலையா பார்த்துக்கிட்டு இருக்கேன். வேற என்ன வேலை நடக்குது? ஆ, உன்னையெல்லாம் அடிச்சு காலை ஒடிக்கணும்ல. யார் அடுத்தது? வாங்க ஜெகன், வாங்கப்பா. நீங்க பேப்பர் சூப்பரா எழுதிருக்கீங்க. பார்த்தாலே கண்ணில் ஒத்திக்கணும் போல தெரியுது. இங்க வா, கிட்ட வா. அடிக்க மட்டும் என்ன நடிப்பு நடிக்கிற? ஆ, பேப்பர்ல கோழி சிக்கனை சீச்சி வச்சு ஒரு எழுத்து கூட புரியல. ஆ, மண்டையை பத்தியா? பள்ளிக்கூடத்துக்கு வர மாதிரியாடா வர நீனு? முடி பூரா எல்லாம் நட்டுக்கிட்டு நிக்குது. இப்படி இருந்து எப்படி படிக்க தோணும்? பேப்பரை பார்த்தாலே எனக்கு அப்படியே மண்டையை சுத்துது. என்ன அட்டகாசம் பண்றீங்க? ஒரு 10வது படிக்கிற பிள்ளை நோட்டு மாதிரியே இருக்கு உன் பேப்பரெல்லாம். டீச்சர், அடிக்காதீங்க டீச்சர். இனிமே நான் ஒழுங்கா படிக்கேன் டீச்சர். அடுத்த டெஸ்ட் நல்லா மார்க் வாங்குவேன் டீச்சர். அடிக்காதீங்க டீச்சர், வலிக்கு டீச்சர். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் இதே தான் சொல்லிக்கிட்டு இருக்க. ஒன்றும் படிச்ச பாடு இல்லை. ஒழுங்கு மாதிரியே நாளைக்கு தலையை சீவிட்டு ஒழுங்கா முடிய வெட்டிக்கிட்டு வரேன். இல்லைன்னா மொட்டை போட்டுட்டு வந்துரு. இந்த மண்டையை நாளைக்கு பார்த்தேன், நானே செவுத்துல பிடிச்சி கரகரன்னு தேய்ச்சி விட்டுருவேன் பார்த்துக்க. ஓடல என்கிட்ட. வாங்க ஜெகன், வாங்க. பேப்பரை நீங்களே தான் படிச்சு எனக்கு என்னன்னு சொல்லணும். இப்போ வாங்கி கிட்ட வா. பார்க்க அப்பாவி மாதிரி மூஞ்ச வச்சுக்கிறது, செய்யறது எல்லாம் கிரிமினல் வேலை. ஆ, பேப்பரில் என்ன எழுதி வச்சிருந்த? ஒழுங்கு மரியாதை உண்மையை சொல்லிடு. இல்லை இப்போ எடுத்து நானே படிச்சேன்னு வச்சுக்க, என்ன நடக்குன்னு தெரியாது. டீச்சர், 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 அடுத்த வாட்டி ஒழுங்கா எழுதிருவேன் டீச்சர். Please teacher. அடுத்த வாட்டி நீ பரீட்சை எழுதுனது இருக்கட்டும்ல, இப்போ என்ன எழுதுனேன்னு சொல்லு. சொல்லலைன்னா இப்போ பேப்பர் எடுத்து கொடுப்பேன். நீயே வாசிச்சு காட்டணும். கிளாஸ்ல உள்ள எல்லா பிள்ளையும் கேட்கட்டும் நீ என்ன எழுதிருக்குன்னு. டீச்சர், வலிக்கு டீச்சர். இனிமே ஒரு அடி அடிச்சீங்கன்னா செத்தே போயிடுவேன் டீச்சர். அடிக்காதீங்க டீச்சர். ஏன், இது படிக்கும்போது தெரியலையோ? ஒழுங்கா படிச்சு எதுக்குல இப்படி அடி வாங்கணும்? ஆ, தமிழ்ல உள்ளது அப்படி இங்கிலீஷ்ல எழுதி வச்சிருக்க. கதையாமல எழுத வந்த மெசேஜ் லாங்குவேஜ்ல எல்லாமே எழுதி வச்சிருக்க. என்ன நினைச்சிட்டு இருக்க? இதை பரீட்சையில எழுதி வச்சு எப்படிலே மார்க் போடுவாங்க? அப்ப போனில் அவ்வளவு தூரம் நல்லா இறங்கிட்டியோ? இப்ப படிக்கணும்னு என்ன கிடையாது, அதானே? அடி பாவி கண்ணகி, உன்னை பார்த்து எழுந்ததுக்கு நல்லா வச்சு செஞ்சு விட்டுட்டடி. என்ன பண்ண போறேன்னு தெரியல. நல்லா மாசமா சிக்கிட்டேன்.